காமராஜர் கள்ளநோட்டுக்காரர்களுக்கு துணை போனார் தெரியுமா? முத்துராமலிங்க தேவர் ஒரு பெண் பித்தர் தெரியுமா? இமானுவேல் சேகரன் அவர்கள் ராணுவத்தில் இருந்ததை யாரும் நிரூபிக்க முடியுமா என்ற பிதற்றல்களை, உளறல்களை சமீப காலங்களில் நாம் காண முடிகின்றது. இது போன்ற கீழ்த்தரமான செய்திகளை பதிவிடும் தமிழின விரோதிகளை, எம் இனத்தின் புல்லுருவிகளை பார்த்து நான் கேட்கின்றேன். இந்த அவதூறுகளை பரப்புவதன் மூலமாக இந்த சமூகத்திற்கு நீங்கள் என்ன சொல்ல வருகின்றீர்கள்? எதற்காக இதை செய்கின்றீர்கள்? உங்கள் கேடுகட்ட சேனல்களை எல்லாம் பிரபலப்படுத்துவதற்காகவா? இந்த சமூகத்தின் பேசுபொருளாக நீங்கள் ஆக வேண்டும் என்பதற்காகவா? இந்த மா மனிதர்களின் கால் தூசிக்கு நீங்கள் எல்லாம் சமமாவீர்களா? ஐயா காமராஜரும் தேவர் ஐயா அவர்களும் திருமணமே செய்து கொள்ளாமல் இந்த மண்ணிற்காகவும் மக்களுக்காகவும் தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தார்கள். இந்த காலத்தில் தன்னை தியாகி என்று சொல்லிக் கொண்டு திருமணம் மட்டும் செய்து கொள்ளாமல் ஊருக்கு ஊர் ஒரு இணையரை, துணையரை, இணை துணையரை, துணை இணையரை வைத்துக் கொண்டிருக்கும் கேடுகெட்டவர்களை போன்றவர்கள் வாழவில்லை. இவர்களை கேள்வி கேட்பதற்கு உங்களுக்கு தைரியமும் திராணியும் இருக்கின்றதா? முடிந்தால் கேளுங்கள். ஐயா காமராஜர் அவர்கள் முதன் முதலாக சட்டமன்ற உறுப்பினராக ஆனபோது அவருக்கு வயது வெறும் முப்பத்து நான்கு. அந்த வயதில் திருமணம் செய்து கொள்ள முடியாதா என்ன? ஐயா தேவர் அவர்களுக்கு கணக்கில் அடங்காத சொத்துக்கள் உண்டு. அவரால் தன் விருப்பப்படி வாழ்ந்திருக்க முடியாதா என்ன? தன்னுடைய சுய விருப்பு வெறுப்புகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு, தனது உணர்ச்சிகளை எல்லாம் கொன்று போட்டுவிட்டு, இந்த சமூகத்தின் நன்மைக்காகவே தன்னுடைய உடல், பொருள், ஆவி அனைத்தையும் தியாகம் செய்த அந்த ஒப்பற்ற மனிதர்களை எல்லாம் நீங்கள் இழிவாக பேசுகின்றீர்கள் என்று சொன்னால் நீங்கள் எவ்வளவு இழிவானவர்கள். ஒரு சமூகத்தின் மீது உங்களுக்கு வன்மம் இருக்கின்றது என்று சொன்னால் அந்த சமூகத்தை சார்ந்த ஒரு மாமனிதரை ஒரு சாதி அடையாளமாக்கி அதை கொண்டு உங்கள் வன்மத்தை தீர்த்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றீர்களே, எவ்வளவு கீழ்த்தரமான செயல் இது. நீங்கள் எவ்வளவு பெரிய தவறை செய்கின்றீர்கள் தெரியுமா? ஒரு சமூகத்தினுடைய எழுச்சியே அந்த சமூகத்தில் வாழ்ந்து மறைந்த உத்தமர்களின் தியாகங்களை கொண்டுதான் கட்டமைக்கப்படுகின்றது. காமராஜரின் வரலாற்றைப்படி அவரை போன்று இருப்பதற்கு முயற்சி செய், அவரை உன்னுடைய உதாரணமாக எடுத்துக்கொண்டு உன் வாழ்க்கையில் நடைபோடு என்று இளைஞர்களை பார்த்து நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். தேவரையாவை படி, அவருடைய வாழ்க்கையை பற்றி தெரிந்து கொள், அவர் எப்படிப்பட்ட எழுச்சிமிக்க சிந்தனைகளை இந்த மண்ணில் விதைத்து அதை செயல்படுத்தி காட்டினார் என்று தெரிந்து கொள் என்று அவரது வரலாற்றை எல்லாம் நமது பிள்ளைகளுக்கு நாம் தியாக வரலாறுகளாக அறிமுகம் செய்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுதுதான் வளரும் பிள்ளைகளின் மனதில் கர்ம வீரர் காமராஜரை நாம் பின்பற்ற வேண்டும், ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களின் பாதையை நாம் பின்பற்றி நடக்க வேண்டும், ஐயா இரட்டைமலை சீனிவாசனை, வ உ சிதம்பரனாரை, பாரதியை, கக்கனை பின்பற்ற வேண்டும் என்ற எண்ணங்கள் எல்லாம் துளிர்விடத் தொடங்கி இருக்கின்றன. இந்த காலகட்டத்தில் வந்து காமராஜர் தவறானவர், தேவர் தவறானவர், அவர் தவறானவர், இவர் தவறானவர் என்று கூறி யாரையெல்லாம் என்னுடைய எடுத்துக்காட்டான மனிதர்களாக கொண்டு இந்த சமூகத்தை நல்வழிப்படுத்த கட்டமைக்க வேண்டும் என்று திட்டமிட்டுக் கொண்டிருக்கின்றோமோ அவர்களையெல்லாம் தவறானவர்கள் என்று சித்தரிப்பதன் மூலமாக யாருக்காக நீ பணியாற்றுகின்றாய்? யார் போடுகின்ற எலும்பு துண்டுக்காக நீ வாலாட்டி கொண்டிருக்கின்றாய்? யாருமே இதுவரைக்கும் இந்த சமூகத்தில் சரியானவர்கள் இல்லை என்று ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திவிட்டார். இந்த சமூகத்தை எப்படி வழிநடத்துவது? யாரை முன்னுதாரணமாக காட்டி இப்படி வாழ் என்று நாம் சுட்டிக்காட்டுவது? என் அன்பு தமிழ் சொந்தங்களே, தென் மாவட்டங்களில் பெரும்பான்மை வகிக்கும் முக்குலத்தோர் சமூகம், நாடார் சமூகம், தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை ஒன்றிணைந்து விட செய்யக்கூடாது என்பதற்காகவே இதுபோன்ற திட்டமிட்ட சதிகள் நடத்தப்பட்டுக் கொண்டே இருக்கின்றது. இந்த பெரும்பான்மை சமூகங்கள் ஏதோ ஒரு விதத்தில் சண்டையிட்டுக் கொண்டே இருக்க வேண்டும், பிளவுபட்ட வண்ணமே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் தமிழன் அல்லாதவர்கள் தமிழனை ஆள முடியும். இந்த பெரும் எண்ணிக்கையில் இருக்கும் தமிழ் குடிகள் எல்லாம் இணக்கமாகவே இருந்துவிடக் கூடாது என்று திட்டமிட்டு சதி வேலைகள் நடத்தப்படுகின்றது. உணர்ந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். யாரோ இங்கிருந்து ஆட்டி வைக்கக்கூடிய கபட நாடக வேலைகளுக்கெல்லாம் நாம் பலிகடா ஆகிவிட முடியாது. தெளிந்த சிந்தனையோடு நாம் இருக்க வேண்டும். உங்கள் சமூகத்தை நீங்கள் உயர்த்த வேண்டும் என்று நினைத்தால் அதற்கான ஆக்கபூர்வமான பணிகளை செய்யுங்கள். அதை விடுத்து நமக்குள்ளேயே நாம் சண்டையிட்டுக் கொள்வதன் மூலமாக நமக்கு தொடர்பில்லாத ஒருவனை மறுபடியும் மறுபடியும் நமக்கிடையே ஆள வைத்து விடாதீர்கள். பிரித்தாளும் சூழ்ச்சி என்பது ஒரு இனம் தனக்குள் என்ன நடக்கின்றது என்று அறியாமலேயே அதை அழிவு பாதையில் இட்டுச் சென்றுவிடும். அதுதான் தற்போது நடக்கின்றது. நீங்கள் எதை புனிதமாக, உயர்வாக, மேன்மையாக கருதுகின்றீர்களோ அதை ஒருவர் கேவலப்படுத்தும் பொழுது அல்லது அதன் தரத்தை ஒருவர் குறைப்பதற்கு முயற்சி செய்யும் பொழுது அவர்களின் மேல் கண்மூடித்தனமான கட்டுக்கடங்காத கோபம் வரும். அந்த கோபத்தை தூண்ட வேண்டும் என்பதுதான் அவர்களது நோக்கமாக இருக்கின்றது. இந்த சகுனி வேலையை இரு சமூகத்திற்கிடையில் மிக அழகாக செய்கின்றார்கள். சாதுரியமாக இருப்போம், அப்பொழுதுதான் சகுனிகளை வெல்ல முடியும். சிந்திப்போம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். தமிழனாய் பிறந்தேன் என்ற பெருமையுடன் விஜய் சீதாராமன்.